நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நாய்க்கடி சம்பவங்களால் வெளியில் செல்வதற்கே பொதுமக்கள் அச்சப்பட்டு வருகின்றனர். நாய்க்கடி சம்பவத்திற்கு விளம்பர திமுக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்து வரும் நிலையில் இதுகுறித்து சென்னையிலிருந்து செய்தியாளர் முத்துக்குமார் மற்றும் நெல்லையிலிருந்து செய்தியாளர் செல்வராஜ் ஆகியோர் நேரலையில் வழங்கும் கூடுதல் தகவல்களை தற்பொழுது கேட்கலாம். முதலில் சென்னையில் இருக்கக்கூடிய செய்தியாளர் முத்துக்குமாரிடம் பேசலாம். வணக்கம் முத்துக்குமார். இந்த விளம்பர திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்தே பல்வேறு பிரச்சனைகளை மக்கள் சந்தித்து வருகிறார்கள். இதில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இந்த நாய்க்கடி பிரச்சனை என்பது மாறியிருக்கிறது. கடந்த 2 ஆண்டுகளிலும் கூட 4 லட்சத்திற்கும் அதிகமான பேர் நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஆண்டில் இன்னும் 8 மாதங்கள் கூட முடியடையவில்லை. அதற்குள்ள 3 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கார்கள். 20 பேர் வந்து உயிரிழந்திருக்காகவும் தகவல் தெரிவிக்கிறாங்க. ஸோ இதை தடுப்பதற்காக மாநகராட்சி என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க, மக்கள் என்ன சொல்றாங்க, விரிவான விவரங்களை வழங்கலாம்.
சிகாமணி வணக்கம். நீங்கள் குறிப்பிட்டது போலயே, அதாவது பொதுமக்களை பொறுத்த வரைக்குமே வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வருவதற்கு பெரும் சிரமத்திற்கு தான் ஆளாகிறார்கள். குறிப்பாக திமுக ஆட்சியை பொறுத்த வரைக்குமே சட்டம் ஒழுங்கு கெட்டுப் போயிருப்பதன் காரணமாக கொலை கொள்ளைகள் சம்பவங்கள் அதிக அளவில் நடைபெற்று வருகிறது. இதனால் சாதாரண மக்கள், அதாவது சாமானிய மக்கள் இயல்பாகவே வெளியில் போயிட்டு வீட்டுக்கு திரும்புவது என்பது மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கக்கூடிய சூழல்ல அதன் ஒரு பகுதியாக இந்த நாய்க்கடி தொல்லைகளும் மிகப்பெரிய பிரச்சனையாக தான் பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்த வருடத்துல கிட்டத்தட்ட இந்த ஆகஸ்ட் மாதம் முடிவதற்குள்ள கிட்டத்தட்ட 3 லட்சத்திற்கும் மேற்பட்டோருக்கு இந்த நாய்க்கடிகள் என்பது கடிக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் இதனால 20 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் தமிழகத்தை பொறுத்த வரைக்குமே 20 பேர் உயிரிழந்திருக்கும். கடந்த 2 ஆண்டுகளை பொறுத்த வரைக்குமே 4 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் புள்ளி விவரங்கள் என்பது நம்மளுக்கு தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக சொல்ல என்றால் பொதுமக்கள் தம் அன்றாட வாழ்வை பொறுத்த வரைக்குமே பல்வேறு பகுதிகளுக்கு சென்றுள்ளனர். கிட்டத்தட்ட பொதுமக்களை பொறுத்த வரைக்குமே தங்களுடைய பணிகள், அதே போல பள்ளி குழந்தைகள் பள்ளிகளுக்கு செல்பவர்கள், கல்லூரிகள் செல்பவர்கள் மற்றும் இதர பணிகள் செல்லக்கூடியவர்கள் என்று தினந்தோறும் அவரவர்கள் அவர்களுடைய பணிக்கு தினந்தோறும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை பல இன்னல்களுக்கு மத்தியில செல்லும் பொழுது இது போன்ற நாய்க்கடி சம்பவங்கள் தொடர்ச்சியாக அதிகரித்துக் கொண்டுதான் இருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தில் அதிக அளவில் அதிகரித்தாலும் தமிழகத்தின் தலைநகராக இருக்கக்கூடிய சென்னையை பொறுத்த வரைக்குமே பல்வேறு பகுதிகளில் நாய்க்கடிக்கு பொதுமக்கள் ஆளாயிருக்கிறாங்க. சமீபத்தில் கூட கடந்த 2 பேர், ஒரு பெண்ணுக்கும் அதே போல குளத்தூரை சேர்ந்த ஒருவருக்கும் அந்த நாய்க்கடி சம்பவம் என்பது ஒரு ஆட்டோ ஓட்டுநருக்கும் நாய்க்கடி சம்பவம் என்பது ஏற்பட்டது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். இந்த நிலையில் தான் இந்த நாய்க்கடி சம்பவங்களை தடுப்பதற்காக எந்த ஒரு நடவடிக்கையும் தமிழக அரசு சார்பில் பெரிய அளவில் எடுக்கல. அது மட்டுமல்லாமல் சென்னை மாநகராட்சியை பொறுத்த வரைக்குமே பெரிய அளவில் எடுக்கவில்லை என்பதுதான் குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை இந்த நாய்க்கடிகளால் பாதிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். குறிப்பாக நம் நேற்றைய தினம் பல்வேறு பகுதிகளில் சென்று நேரடியாக பொதுமக்களிடம் கேட்கும் பொழுது அவர்கள் இந்த நாய்க்கடியினால் ஏற்பட்ட பிரச்சனைகளை பெரும் பிரச்சனையாக பார்க்கப்படுகிறதும், அதனால் எங்களுக்கு எந்த ஒரு அதிலிருந்து பாதுகாப்பதற்கான வழிவகை செய்யவில்லை என்றும் அவருடைய மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருக்குது. குறிப்பாக இந்த வருடத்தை பொறுத்தவரைக்கும், அதாவது ஜனவரி மாதம் தொடங்கி இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட 3,60,000 பேருக்கு நாய் கடித்திருப்பதாகவும் அதுல 20 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் தெரிந்திருக்கிறது. அதே நேரத்தில் கடந்த 2 வருடத்தை பொறுத்த வரைக்குமே 4 லட்சம் பேருக்கு இந்த நாய்க்கடி என்பது ஏற்பட்டிருக்கிறது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். இந்த சூழ்நிலையில் தான் கிட்டத்தட்ட இந்த தமிழகத்தில் பல்வேறு பகுதியில் மாவட்ட வாரியாக அந்த பட்டியல்கள் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் கடந்த 4 வருடத்தை பொறுத்த வரைக்குமே சென்னை மாவட்டத்தில் அதிக அளவில் நாய் கடித்து உயிரிழந்திருக்கும் சம்பவம் ஏற்பட்டிருக்கிறது. கடந்த 2023ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்குமே தமிழ்நாட்டில் 4,41,000, அதே போல 2024 4,80,000 பேரும் உயிரிழந்திருக்கிறார்கள். குறிப்பாக மாவட்ட வாரியாக பார்க்கும்போது சேலம் மாவட்டத்தில் அதிக அளவு இந்த பாதிப்பு என்பது ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒன்றாகும். குறிப்பாக சேலம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்குமே 25,182 பேரும், அதே போல கோவையில் 11,282 பேரும், மதுரையை பொறுத்த வரைக்குமே 8,716 பேரும், நெல்லையை பொறுத்த வரைக்குமே 8,039 பேரும், பெரம்பலூரை பொறுத்த வரைக்கும் 2,290 பேரும், அதே நேரத்தில் நீலகிரியை பொறுத்த வரைக்குமே 1,321 பேரும் நாய்க்கடியினால் பாதிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். இது தொடர்பாக பல்வேறு பகுதிகளில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் தரப்பிலிருந்து கோரிக்கை விடுத்தாலும் முறையான நடவடிக்கை எடுக்கவில்லை என்பது குறித்த மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. நடவடிக்கை எடுப்பதன் பேரில் ஒரு நாயை 2 நாயை பிடித்து வருவதாகவும் மற்ற நாய்களை விட்டு விட்டு வருவதாகவும், அதே நேரத்தில் பிடித்துட்டு போய் நாயை மீண்டும் பிடித்த இடத்துல கொண்டு விட்டு வருவதால் மீண்டும் வெறிநாய் கடிக்கு ஆளாகி நாங்கள் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டு வருவதாக தான் பொதுமக்கள் தரப்பிலிருந்து குற்றம் சாட்டுகிறார்கள். குறிப்பாக இது தொடர்பாக வழக்குகள்லாம் பல்வேறு வழக்குகள் என்பது பதியப்பட்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக சமீபத்தில் கூட உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்குகள் தொடர்பாக நீதிபதியோட கருத்தாக பல்வேறு கருத்துக்கள் என்பது பார்க்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் நாய்க்கடியின் காரணமாக சிறு வயதிலேயே குழந்தைகள் ரேபிஸ் தொற்றுக்கு ஆளாகி அவர்கள் உயிரிழக்கக்கூடிய அந்த சம்பவங்கள் இருக்கிறது. ஆக அதனையெல்லாம் தடுப்பதற்கு முறையான நடவடிக்கைகளுக்கு எடுக்க வேண்டும். அதே போல மத்திய அரசும் சரி, அது மட்டுமல்லாமல் மாநில அரசை பொறுத்தவரைக்கும் நடவடிக்கை எடுக்கணும். அது தொடர்பான அதிகாரிகளும் சரி, மாநகராட்சியும் சரி, அது தொடர்பான நடவடிக்கைகள் என்பது சரியாக எடுக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் நாய்களை எங்கெங்கு விட வேண்டும், குறிப்பாக சொன்னால் நாய்களுக்கென்று ஒரு சில கட்டுப்பாடுகள் விதிக்க வேண்டும். குறிப்பாக சொல்லணும்ன்றால் மிகவும் அபாயகரமான நாயாக பார்க்கப்படக்கூடிய அந்த ராட்வீலர் நாய் என்பது மிகப்பெரிய அபாயகரமான நாயாக பார்க்கப்படுகிறது. ஏனென்று கேட்டால் இதில் வீட்டில் வளர்க்கிறார்கள் தவிர வீட்டில் வளர்த்துவிட்டு அந்த காலை மற்றும் மாலை நேரங்களில் அந்த நடைபயிற்சியாக கொண்டு வரும்போது அந்த நேரத்தில் பொதுமக்கள் சாலையில் போகும்போது அதை கடித்து விடுவார்கள். அந்த நாயை பாதுகாப்பான முறையில், அதாவது முகக்கவசங்கள் அணிந்து அதை கொண்டு வர வேண்டும். அப்பொழுதுதான் பொதுமக்களை கடிக்காமல் இருக்கும். அது மாதிரி அதே நேரத்தில் பொதுமக்களை கடிக்கும் போது அந்த உரிமையாளர்கள் மீது உடனடியாக நடவடிக்கையும் எடுக்க வேண்டும். யாருடைய சிபாரிசும் இல்லாமல் உடனே சிபாரிசு செய்துவிட்டு அவர்களை வந்து அதிலிருந்து காப்பாற்றிவிடக்கூடாது. அதே நேரத்தில் நாய்களை அது மட்டுமல்லாமல் இந்த நாய்களுக்கு என்று அந்த காப்பகங்கள்லாம் அமைத்து ஏற்கனவே அதுக்கான ஊசிகள்லாம் தடுப்பூசி செலுத்தப்பட்டு ஏற்கனவே நாய்களை பொறுத்த வரைக்கும் பொது இடங்கள், அது இந்த வெறி நாய்களை பொறுத்த வரைக்கும் பொது இடங்களை வெளியிடாமல், குறிப்பாக அந்த தெருக்கல்ல பொதுமக்கள் அதிகம் நடமாடக்கூடிய இடங்கள், பேருந்து நிலையங்கள், இது போன்ற இடங்கள் எல்லாம் வந்துட்டு விடாமல் அதுக்கென்று ஒரு காப்பகங்களை அமைத்து அந்த பகுதியில் அதுகளை அடைத்து வைக்க வேண்டும் என்றுதான் அதாவது நீதிபதிகளுடைய கருத்தாக இருக்கிறது. இவ்வளவு பல கருத்துக்கள் மேற்கொண்டு அந்த கருத்துக்கள் தெரிவித்தாலும் கூட இதற்கு முறையான நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதுதான் மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்பது இருக்கிறது.
நாய்க்கடிகள் என்பது மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக பார்க்கப்படுகிறது. சமீப காலமாக சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் முதல் சமூக வலைதளங்களை திறந்தாலே பல்வேறு வீடியோக்கள் வந்தபோது அதே நேரத்தில் அதன் ஒரு பகுதியாக இந்த நாய்க்கடி வீடியோவும் வருகிறது. சமீபத்தில் கூட நம்ம பார்க்கும் பொழுது ஒரு சிறுமியை கிட்டத்தட்ட 8 நாய்கள் சுற்றி வளைத்து கடிக்கக்கூடிய அந்த காட்சியை நம்மளால் பார்க்க முடியுது. இது போன்ற தொடர்ந்து பொதுமக்கள் வெளியில் வரக்கூடிய முடியாத அளவுக்கு மிகப்பெரிய அச்சத்தில் இருக்கிறார்கள். சிறுமியை பொறுத்த வரைக்குமே பள்ளி சென்றுவிட்டு அவர்களால் வீட்டில் இயல்பாக இருக்க முடியாத ஒரு சூழலும் இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழல் அந்த நாய்க்கடியின் காரணமாக மிகப்பெரிய பாதிப்புகள் தொடர்ந்து பொதுமக்கள் பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக திமுக அரசை பொறுத்த வரைக்குமே பல்வேறு பகுதிகளில் இந்த போராட்டங்கள், அது மட்டுமல்லாமல் கொலை கொள்ளை குற்றச்சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்றாலும் கூட இதிலும் அதிக அளவில் கவனம் செலுத்தாமல் பெரிய அளவுக்கு பொருட்படுத்தாமல் இருப்பதன் காரணமாகவே இதற்கு மிகப்பெரிய ஒரு முக்கிய குற்றச்சாட்டாக இருப்பதாக பொதுமக்கள் தரப்பிலிருந்து தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல என்றால் இந்த நாய்க்கடி சம்பவத்தை உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். என்னன்னு கேட்டால் தொடர்ந்து நாய்க்கடி சம்பவம் அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரைக்குமே இந்த 8 மாசத்துல 3.5 லட்சம் பேர் இந்த நாய்க்கடியால பாதிக்கப்பட்டிருப்பது என்பது சாதாரண விஷயங்கள் இல்லை. அதே நேரத்தில் 20 பேர் உயிரிழந்திருக்க சம்பவம் என்பது சாதாரண விஷயம் இல்லை. அப்படி இருக்கக்கூடிய சொல்ல எதிர்வரும் காலங்களாவது இதனை சரியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே நேரத்தில் நாய்கள் கடிக்காமல் இருக்கிறதுக்கு வெறிப்பிடித்த காலங்களில் அதற்கான அந்த தடுப்பூசிகளை சரியாக செலுத்த வேண்டும். அதை மட்டுமல்லாமல் பொதுமக்களுக்கு அவர்களுடைய பாதுகாப்புகளை உறுதி செய்ய வேண்டும் என்றுதான் அவர்கள் தரப்பிலிருந்து பொதுமக்கள் தரப்பிலிருந்து தெரிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதியுடைய கருத்து, முக்கியமான கருத்து என்னவென்று பார்க்க நாய்க்கடி தொடர்பான நடவடிக்கை ஒரு சில பகுதியில் எடுக்கும் போது கூட அதற்கான அந்த நாய் பாதுகாப்புடைய ஆர்வலர்கள், அது மட்டுமல்லாமல் அதனோட உரிமையாளர்கள் அதற்கு ஆதரவாக எதற்கு நாயை பிடிக்கிறீங்க, நாயை பாவம் தானே வாயில செய்யும் அப்படிங்கிறலாம் பேசுவார்கள். அவர்களெல்லாம் எந்த ஒரு பாரபட்சம் இல்லாமல் அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கணும். அதே போல உரிய நடவடிக்கை எடுக்கும் போது இது போன்ற நபர்கள், அதாவது ஏற்கனவே குறிப்பிட்டது போல அந்த நாய் உரிமையாளரும் சரி, இந்த நாய் ஆர்வலரும் சரி, இது போன்ற பொதுமக்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தும் வகையில் அந்த நாய்கள் கடிக்கும் போது அதனை இவர்கள் சிபார்சு செய்து அதனை தடுக்காத வகையில் நடவடிக்கை, எந்த ஒரு நடவடிக்கையும் பாரபட்சம் இல்லாமல் எடுக்க வேண்டும் என்பது ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தோட அதாவது உச்சநீதிமன்ற நீதிபதியோட கருத்தாக இருக்கிறது. இந்த நிலையில்தான் தொடர்ச்சியாக இந்த நாய்க்கடி சம்பவத்தை தடுப்பதற்கான என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும், அதற்கான கிட்டத்தட்ட டெல்லியை பொறுத்த வரைக்குமே கால அவகாசங்கள் என்பது கொடுக்கப்பட்ட கிட்டத்தட்ட 10-12 வாரத்திற்குள் தங்களுடைய பதில்களை வந்து தாக்கல் செய்யணும். அது மட்டுமல்லாமல் உரிய நடவடிக்கைகள் எல்லாம் எடுக்க வேண்டும் என்பது குறித்தான அந்த தகவலும் நம்மளுக்கு கிடைத்திருக்கிறது. இந்த சூழ்நிலை தமிழகத்தை பொறுத்தவரைக்குமே பல்வேறு பகுதிகளில் நாய்க்கடியினால் பாதிக்கப்பட்டு பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் முதல் மருத்துவமனையிலும் சிகிச்சையும் பெற்று வருகிறார்கள். அதே நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு 5000 காப்பகங்களாவது அமைக்க வேண்டும். குறிப்பாக டெல்லி போன்ற நகரங்களிலே 5000 காப்பகங்களாவது அமைக்க வேண்டும் என்று குறிப்பிட்டார்கள். சென்னையை பொறுத்த, அதாவது தமிழகத்தை பொறுத்தவரைக்கும் மக்கள் தொகை அதிகமான ஒரு மாநிலமாக பார்க்கப்படுகிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை எவ்வளவு காப்பகங்கள் அமைக்க வேண்டும்? குறிப்பாக சென்னையை பொறுத்த வரைக்குமே தலைநகர் சென்னையில, சென்னை மட்டுமல்லாமல் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த பொதுமக்கள், அது மட்டுமல்லாமல் வேலை தேடி வந்தவர்களும் இங்கே இருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை சென்னையை பொறுத்தவரைக்கும் மக்கள் தொகை அதிகமாக பார்க்கப்படக்கூடிய ஒரு மாவட்டமாக இருக்கிறது. அந்த சூழ்நிலை அந்த பகுதியிலும் எவ்வளவு காப்பகங்கள் வைக்கணுமோ அதே நேரத்தில் அதுக்கு தகுந்தாப்புல மருத்துவமனைகள் அதிகமாக அமைக்க வேண்டும். குறிப்பாக அவசர சிகிச்சை என்பது அது மட்டுமல்லாமல் இதுக்கென்று நிறைய பிரிவுகளை கொண்டு வரும் என்று குறித்து ஏற்கனவே பல கருத்துக்களும் பொதுமக்கள் தரப்பிலிருந்தும் வருகிறது. இந்த சூழ்நிலை தமிழகத்திற்குரிய முக்கிய பகுதியாக இருக்கிற அதிக மக்கள் தொகை கொண்ட பகுதிகளிலும் அதிக அளவிலான காப்பகங்களையும் அமைக்க வேண்டும் என்பது குறித்து பொதுமக்களுடைய கருத்தாக இருக்கிறது. இந்த சூழலில் தற்பொழுது இந்த சம்பவம் என்பது பெரும் அளவில் பொதுமக்களுக்கு பாதிப்பு என்பது ஏற்படுத்தியிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் உரிய நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே இனி வரும் காலங்களில் நாங்கள், அதாவது பெரியவர்களாக இருந்தாலும் சரி, சிறியவர்களாலும் சரி, பள்ளி குழந்தைகளும் சரி, இயல்பாகவே வெளியில் போயிட்டு விட்டு மீண்டும் நல்ல நல்ல நிலைமையுடன் வீட்டுக்கு திரும்ப முடியும். இல்லை என்றால் நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டு அவதிக்கு ஏற்பட்டு ஒன்று காயம் வந்து மருத்துவமனைக்கு போக முடியும், இல்லாட்டினா உயிரிழப்பு ஏற்படுற ஒரு சம்பவம் தான் இருக்கு. ஆக இதற்கெல்லாம் ஒரு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்பதுதான் பொதுமக்களுடைய பிரதான கோரிக்கையாக இருக்கிறது.
நிச்சயமாக முத்துக்குமார், நீங்கள் குறிப்பிட்டதை போல தெருநாய்கள் தொல்லை அதிகமாக இருந்தாலும் கூட வீட்டில் வளர்க்கக்கூடிய ராட்வீலர் போன்ற நாய்களாலும் சென்னை போன்ற பெருநகரங்களில் ஏராளமான பாதிப்புகள் பதிவாவதை நம்மால் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து பேசலாம், இணைப்பில் இருங்கள். தற்பொழுது நெல்லையிலிருந்து செய்தியாளர் செல்வராஜ் இணைப்பில் இருக்கிறார், அவரிடம் பேசலாம். வணக்கம் செல்வராஜ், இந்த நாய்க்கடி பிரச்சனை என்பது மாநிலம் தழுவிய ஒரு பொது பிரச்சனையாக மாறி இருக்கிறது என்று சொல்லலாம். நெல்லை மாவட்டத்தை பொறுத்த வரைக்குமே பல்வேறு பகுதிகளிலும் இந்த நாய்க்கடி பிரச்சனை இருப்பதாக மக்கள் தொடர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிறார்கள். செய்திகளில் நாம் தொடர்ந்து பார்க்கிறோம், சிறு குழந்தைகளிலிருந்து பெரியவர்கள் வரைக்கும் அனைவரும் இந்த நாய்க்கடிக்கு உள்ளாகிறார்கள். தற்பொழுது நெல்லை மாவட்டத்தில் இந்த நாய்க்கடி பிரச்சனை என்பது எப்படி இருக்கிறது? இதனை தடுக்க மாநகராட்சியோ அல்லது மாவட்ட நிர்வாகம் எதுவும் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்களா? அப்பகுதி மக்கள் என்ன சொல்றாங்க?
நிச்சயமாக சிகாமணி, இந்தியாவிலேயே தமிழகம் முதலிடம். அது தெருநாய்க்கள் பொதுமக்கள் கடித்ததில் கிட்டத்தட்ட 8 மாதங்கள்ல 3,67,000 பேர் இந்த நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இதுதான் இந்தியாவிலேயே தமிழகம்தான் முதலிடத்தில் இருப்பதாக தற்போது ஒரு ஆய்வு அறிக்கை என்பது வெளியே வந்துள்ளது. குறிப்பாக நாம் திருநெல்வேலி மட்டும் இல்லாமல் பல்வேறு மாவட்டங்களும் நேரடியாக பார்த்திருந்தோம். பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகளை விரட்டுவதும், அதே போல கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவிகளை நாய் துரத்தி துரத்தி அடிப்பதும், இது போன்ற சம்பவங்களை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். கடந்த சில தினங்களுக்கு முன்பு கூட கல்லிடைக்குறிச்சி பகுதியில் ஒரே பகுதியில் 50 பேரை அந்த தெரு நாய்கள் கடித்து அங்கு உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். அதே போல நேற்று திசையன்விளை பகுதியிலும் கிட்டத்தட்ட சுமார் 50 பொதுமக்களை தெருநாய்க்கள் கடித்து உள்ளது. தொடர்ந்து திருநெல்வேலியில் உள்ள மையமாக இருக்கின்ற ஐக்ரோண்ட் திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு நாள்தோறும் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் தங்கள் நேரடியாக வந்து இந்த நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டு தங்களுக்கு தேவையான அந்த தடுப்பு ஊசிகளை போட்டு வருவது நாம் நேரடியாகவே பார்த்து கொண்டிருக்கிறோம். இது போன்ற தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு அவல நிலையாக இருக்கிறது. கடந்த காலத்தில் சட்டசபையில் தமிழக முதலமைச்சரும் பல்வேறு அமைச்சர்களும் தெரிவிக்கும் போது இந்த நாய்க்கடி தொடர்பாக உடனடியாக நடவடிக்கை எடுப்பதற்காக பல்வேறு நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்திருந்தார்கள். அதே போல கால்நடைகளை நாய்கள் கடிக்கும் போது அதற்கு தேவையான நிவாரண உதவிகள் வழங்கப்படும் எனவும் தமிழக முதலமைச்சரும் மற்றும் அமைச்சர்கள் சட்டசபையில் தெரிவித்திருந்தார்கள். அதுபோன்ற இதுவரை எந்தவித நிதிகளும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கப்படவில்லை என்பதுதான் கூறப்படுகிறது. சட்டசபையில் மட்டும் பல்வேறு அறிவிப்புகளை அறிவித்துவிட்டு இந்த விளம்பர திமுக ஆட்சியில் இதுபோன்ற பொதுமக்கள் பெரும் சிரமத்துக்கு ஆளாகி உள்ளார்கள். கடந்த சில தினங்களுக்கு முன்பு கூட நெல்லை டவுனில் உள்ள கல்லணை பள்ளியைச் சேர்ந்த மாணவிகள் 2 பேர் இந்த டவுன் பகுதியில் நடந்து சென்ற போது அவர்கள் மீது நாய் ஓடி போய் தெருநாய்கள் பாய்ந்து அவர்களை கடித்த சம்பவம் அங்குள்ள கண்காணிப்பு கேமராவில் பதிவான சம்பவம் என்பது தமிழகத்தில் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது போன்ற ஒரு நிலைமைதான் தமிழகம் முழுவதும் இருக்கிறது. இது தொடர்பாக கொக்கரகுளம் பகுதியைச் சேர்ந்த சரவணன் நம்மிடம் அவர்கிட்ட பேசுவோம். ஐயா வணக்கம் ஐயா. குறிப்பா பாத்தீங்கன்னா தமிழகத்துல இந்த நாய்கள் தொல்லை என்பது மிக அதிகமா இருக்கு. ஆனா நீங்க உங்க பகுதியில எப்படி இருக்கு? நீங்க எதுவும் தொடர்பான எதுவும் தகவல் எதுவும் மாநகராட்சி நிர்வாகத்துக்கு தெரிவிச்சிருக்கீங்களா ஐயா?
நம்ம தெருவில் வந்து ஏகப்பட்ட நாய் இருக்குது. தெருவில் தான் சுற்றிக்கிட்டு இருக்குது. போகிற வர ஆட்களை கடிக்குது. ஸ்கூலுக்கு போக பிள்ளைகளுக்கு பயப்படுது. இருசக்கர வாகனத்தில் போகிறவங்க 2-3 பேர் நாய் துரத்தி கீழே விழுந்து அடிபட்டிருக்காங்க. அவங்களும் யார்ட்டையும் சொல்லலை. அப்புறம் வயதானவங்களாலையும் சில சமயங்களில் நடக்க முடியல. நாய் துரத்தும் போது ஓட முடியல, அவங்களால ஒன்றும் செய்ய முடியல. இது வீட்டில் வளர்த்தாங்க, இப்போ வந்து வீதியில் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் யார் நாயின்னு தெரிய மாட்டேங்குது. இதை எப்படி இதை வந்து மாநகராட்சி அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னு என்னோட கருத்து.